Hi friends, welcome to mom's kitchen cooked with love. நான் ஆனந்தி பிரேம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆடி மாதம் வேறு வரப்போகுது. அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம பூஜா கபோர்டெல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ண அப்படிங்கிற வீடியோவும் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஃபோட்டோஸும் ஒவ்வொரு ஸ்டாச்சுவும் எனக்கு வந்துட்டு நிறையா என்னுடைய மனசால் நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நேசித்து வாங்கின எல்லா ஸ்டாச்சூஸும் சாமியும் எல்லாம் இருக்குது. என்னுடைய எல்லா ஞாபகங்களும் இந்த கபோர்டில் இருக்குது. ஸோ வாங்க நம்ம இந்த கபோர்டில் என்னென்ன சாமியெல்லாம் நான் வச்சுருக்கேன், எப்படிலாம் நான் சாமி கும்பிட்றேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த கபோர்டு பார்த்திங்கன்னா 12 இயர்ஸ் ஆச்சு. நான் இது ஒசூரில் பார்த்திங்கன்னா நம்ம வீடு கட்டியிருந்தப்ப அப்போ வந்து நான் இது செஞ்சது. இது வந்து செப்ரேட்டாக நான் செஞ்சு வாங்கினது. ரொம்ப நல்ல கபோர்டு. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ராசியான ஒரு இந்த பூஜா கபோர்டு. எல்லாருமே வந்து Pooja room வைக்கிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. அதனால நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பூஜா கபோர்டு தான் வச்சுருப்பாங்க. இதில் நான் எப்படியெல்லாம் நான் வந்து சாமியை வந்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்னோடய பூஜா கபோர்டு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு ரோ இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா 2 ட்ராயர்ஸ் இருக்கும். 2 ட்ராயர்ஸுமே பார்த்திங்கன்னா சென்டரில் வந்திருக்கும். கீழே வந்து நம்ம உட்காந்து பூஜா பண்ணுற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் அந்த மாதிரி கபோர்டே பண்ணினேன். இந்த கபோர்டில் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது திடீர்னு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம், மஞ்சள், அதுக்கப்புறமா ப்ளவுஸ் பீட்டு, அதுக்கப்புறமா ஒரு 4-5 செட்டு வளையல், அந்த மாதிரி பாக்கு, இதெல்லாமே வச்சுருப்பேன். இதெல்லாம் வந்து நமக்கு எப்பயுமே வந்து தேவைப்படும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வர்றப்ப நமக்கு கொடுக்கறதுக்காக இது எப்பயுமே ஸ்டாக்கில் வச்சுருப்பேன் நான். லாஸ்ட் இயர் வரமகாலட்சுமி அப்போ வாங்கின வளையல் தான். அதெல்லாமே வந்து மிச்சமானதெல்லாமே வந்து இதுக்குள்ளே தான் வச்சுருப்பேன். எப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலுமே நம்ம வந்து தாம்பூலம் மாதிரி கொடுக்கறதுக்காக. இந்த ட்ராயர்ஸில் பார்த்திங்கன்னா அகர்பத்தி, கற்பூரம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாம்பிராணி, திரி, அதுக்கப்புறமா சாமிக்கு வேணுங்கிற ஜவ்வாது, அதுக்கப்புறமா அந்த பச்சை கற்பூரம், அந்த மாதிரி, அப்புறமா யூஸ் பண்ணாத விளக்குகள்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளி விளக்குகள், அதெல்லாமே வந்து இதில் தான் வச்சுருக்கேன். மஞ்சள், குங்குமம், குங்குமச்சிமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து தனித்தனியாக ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம நிறையா வந்து ஸ்டாக் பண்ணால் அதோட இதெல்லாமே ஸ்மெல்லெல்லாம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு ரெண்டு அந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். இந்த ட்ராயரில் எவ்வளோ நமக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு தான் நான் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கபோர்டில் என்னெல்லாம் சாமியெல்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம திருமலா திருப்பதியில் தான் வாங்கினது. வைகுண்டபுரம். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி திருமலா வந்து அங்கே சாமி இருக்கிற அந்த கோபுரம் தான் இது. அங்கே கிடைச்சது. முன்னாடியே பார்த்திங்கன்னா அவருடைய பாதங்கள் இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போய் அங்கே வாங்கிட்டு வந்தது. இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நாராயணன். இது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு கட்டினப்ப நாங்கள் வந்து பூஜைக்காக வாங்கி வச்சுருந்தது.
கோயம்புத்தூரில் வீடு கட்டினப்ப வாங்கினது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி விளக்கு எரியுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா சிவன் ஃபேமிலியோடு இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன். அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா மஞ்சுநாதர், தர்மஸ்தலா போயிட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா மஞ்சுநாதர் கோவில், அங்கே சிவன் தான் இருக்கார். அந்த ஃபோட்டோ வந்து வச்சுருக்குது. 2 குத்து விளக்கு வந்து வெளியில் வச்சுருக்கேன். இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா நம்மளோடது அன்னபூரணி, அதுக்கப்புறமா நம்ம கோமாதா வந்து இப்படி தான் நம்ம திரும்பி பார்த்து இருக்கிற மாதிரி தான் நம்ம வைக்கணும். எப்பயுமே வால் பகுதி வந்து நம்மளை பார்த்து இருக்கணும். அங்கே தான் லக்ஷ்மி மாதா வந்து இருக்காங்க. ஸோ அன்னபூரணிக்கு முன்னாடி தான் வந்து நம்ம வந்து இந்த கோமாதா விக்கிரகத்தை நம்ம அங்கே வைக்கணும். அந்த விக்கிரகம் பார்த்திங்கன்னா என்னோடய அம்மா காசி போயிட்டு வந்தப்போ எனக்கு வாங்கிட்டு வந்தது. அது என்னோட ரொம்ப ரொம்ப பெரிய பொக்கிஷம் மாதிரி எனக்கு. முருகன் ஃபோட்டோ பார்த்திங்கன்னா என்னோட தங்கச்சி திருச்செந்தூர் போயிட்டு வந்தப்போ எனக்கும் ஒன்று வாங்கிட்டு வந்து தந்தா. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். எனக்கு முருகரை வந்து ரொம்ப கும்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு அவரும் வந்து என்னோட ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கடவுள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம லக்ஷ்மி தாயார் தான். நான் கலசம் வச்சு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா காயின் மேலே காயின்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் குபேர லக்ஷ்மி பூஜை பண்ணுவேன். அதுக்கான காயின்ஸ் தான் அது. அது மேலே தான் வந்து லக்ஷ்மி தாயாரை நான் உட்கார வச்சுருக்கேன் எப்பயுமேவும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஃபோட்டோ குபேர லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சுருக்கேன். எப்பயுமே கலசத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாங்கல்யம் போட்டு வச்சுருப்பேன். இந்த சாமி பார்த்திங்கன்னா வடக்கத்தி குரு அப்படின்னு சொல்லுவாங்க. குச்சனூரில் இருக்குது இந்த சாமி. இந்த சாமி பார்த்திங்கன்னா ரொம்ப படிப்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குச்சனூர் போனப்போ சனி பகவான் கோவில் போனப்போ அப்போ வந்து பக்கத்துலேயே வந்து குரு பகவான் இருக்கார். அப்போ வாங்கினது தான். இவங்க பார்த்திங்கன்னா கிருஷ்ணரும் ராதையும் இவங்க வந்து உடுப்பியில் வாங்கினது. நம்ம கோவா tour போயிட்டு வந்தப்போ அப்போ வந்து அந்த ஸ்டாச்சு உடுப்பி போயிட்டு வர்றப்ப வாங்கினது. இவங்க பார்த்திங்கன்னா குருவாயூர் அப்பன், குருவாயூர் போனப்போ ஃபேமிலியோடு போனப்போ அப்போ வாங்கிட்டு வந்தது. மூகாம்பிகை அம்மா தான். நாங்கள் வந்து ஃபேமிலியோட மூகாம்பிகை போயிருந்தோம். அப்போ வந்து மூகாம்பிகை சாமி வந்துட்டு வாங்கிட்டு வந்தோம். இந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரியே இருக்கு. நான் வந்துட்டு ஆஞ்சநேயரோட சின்னதாக விக்கிரகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடிட்டு இருந்தேன். மேட்டுப்பாளையம் பத்ரகாளி அம்மன் கோவிலில் பொட்டு வைக்கிறதுக்காக ஒரு 22 நாள் பொட்டு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வந்து காற்றுக்கு பறந்து வந்து கீழே வந்து என் கையில் வந்து கிடச்சிது. அது வந்து எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக தெரிஞ்சது. அதை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவில் தான். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நாங்கள் பாண்டிச்சேரியில் 3 இயர்ஸ் இருந்தோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா இது ஒரே நேர்கோட்டில் இருக்கிற கோவில்கள். இது வந்து ரொம்ப பிரசித்தி வாய்ந்த நரசிம்ம லக்ஷ்மி கோவில். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிங்கர்குடி, அதுக்கப்புறமா பூவரசன் குப்பம், பரிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நேரத்தில் பார்க்க வேண்டிய கோவில்கள். அங்கேருந்து அந்த ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தது. ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ அது. ரொம்ப வருஷமாக வச்சிட்ருக்கேன். அப்புறமா பார்த்திங்கன்னா என்னுடைய ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு தேவதை அப்படின்னு சொல்லி பார்த்தா துர்க்கை அம்மன் தான். அப்புறமா பார்த்திங்கன்னா நரசிம்ம லக்ஷ்மி. இது பார்த்திங்கன்னா என்னோட கணவர் ரிஷிகேஷ் போயிட்டு வர்றப்ப வாங்கிட்டு வந்தது. அதோட நம்ம ருத்ராட்சர மாலை வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த்துக்கும் சரி வெல்த்துக்கும் சரி ரொம்ப நல்லது. எல்லாருமே பூஜையில் வச்சு சாமி கும்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷமான ஒரு அந்த மாலை. இப்போ நான் விநாயகருக்காக விரதம் இருக்கிறேன். விநாயகருக்கு பொட்டு வச்சிட்ருக்கேன். ஒரு ஃப்ரெண்டு கூட கேட்டிருந்தாங்க நம்மளோட கமெண்ட்ஸில், அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம பொட்டு வைக்கிறது பார்த்திங்கன்னா காலிலிருந்து தொடங்கி அப்படியே மேலே வரைக்கும் கொண்டு வந்து இப்படி தான் பொட்டு வச்சுட்டு 11வது நாள் பார்த்திங்கன்னா நம்ம தும்பிக்கையில் வச்சு முடிக்கணும். இப்படி தான் நம்ம பொட்டு வைக்கிறது. உங்களுக்கான பதிவு தான் ஃப்ரெண்ட். நீங்கள் இதை வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் இந்த பூஜையை. பூஜைகள் பண்ணுறதே வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்காகவும், ப்ளஸ் இன்னொன்று பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்ம வீடை வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கிறதுக்காகவும் தான். நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட முடியலையே அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நமக்கு வந்து நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய பலன் தான் நமக்கு வந்து இது கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் டியூஸ்டே 6 விளக்கு எப்பயுமே வந்து முருகனுக்காக ஏற்றுவேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப திருப்தி கொடுக்கும். ஆக்சுவலாக வந்து டியூஸ்டே பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனுக்கும் பார்த்திங்கன்னா நான் வந்து லெமன் விளக்கு ஒரு 11 வீக்ஸ் வந்து போட்டுட்ருந்தேன். அந்த பூஜையெல்லாம் வந்து எப்பயுமே ரெகுலராக என்னோடது ஒவ்வொரு பூஜை முடிய முடிய ஒவ்வொரு பூஜையை நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதே மாதிரி எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் பார்த்திங்கன்னா நம்மளோட பகவத்கீதை தான். எல்லார் வீட்லேயுமே வச்சுருக்கணும். நான் பார்த்திங்கன்னா அது தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. தமிழில் படிக்கிறதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கேன். எப்போல்லாம் நமக்கு முடியுமோ அப்போல்லாம் வந்து அதை எடுத்து நான் வந்து கண்டிப்பாக படிச்சுட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி தான் நம்ம குழந்தைகளுக்கும் அதை வந்து பழக்கப்படுத்தணும். எல்லாருக்கும் எப்படி பைபிள், குரான் எல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக வீட்டில் வச்சு சாமி கும்பிட்றாங்களோ அதே மாதிரி தான் நமக்கும் பகவத்கீதை. நம்மளும் வந்து அதை வந்து சாமி ரூமில் வச்சு நம்ம பூஜை பண்ணணும். இந்த புக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம், சஷ்டி, கந்த சஷ்டி கவசம், அதுக்கப்புறமா மகிஷாசுர மர்தினி, இதெல்லாம் நான் வந்து எப்பயும் ரெகுலராக படிக்கிறது டியூஸ்டே ஃப்ரைடே எல்லாம். அப்புறமா வைபவலக்ஷ்மி பூஜா பண்ணுறப்ப அதுக்கான மந்திரங்களுக்கான அந்த ஒரு புக்கும் வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து நான் படிக்கிறதுக்காக. நம்ம வீட்டில் வந்து தூபம் போட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்றப்ப நம்ம வீட்டில் எந்த நெகட்டிவிட்டியும் இருக்காது.
இந்த சந்தனக்கல் பார்த்திங்கன்னா நான் மூகாம்பிகையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தது. இந்த காமாட்சி அம்மன் விளக்கு என்னோடய அப்பா எனக்கு வந்து கொடுத்தது என்னோடய கல்யாணமான டைமில். இப்போ வரைக்கும் நான் அதை வந்து பொக்கிஷமாக வச்சு நான் பார்த்துட்ருக்கிறேன். பின்னாடி இருக்க விநாயகர் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நான் வந்து விநாயகரை பிடிச்சி வச்சுருக்கேன் என்னுடைய வேண்டுதலுக்காக. அவர் வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு கடவுள் அப்படின்னு தான் சொல்லுவேன். கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கலர் டப்பாவில் ஃபுல்லாக நெய் போட்டு திரி போட்டு வச்சுருக்கேன். இந்த வீடியோலாம் வந்து நம்மளோட சேனலில் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எப்படியெல்லாம் வந்து பூஜா கபோர்டு வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணேன், எப்படி வந்து க்ளீன் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நமக்கு ஒவ்வொரு சாமியுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நமக்கு நெருக்கமாக தான் இருப்பாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு கோவில்களுக்கு ஒவ்வொரு ஊரில் போய் ஒவ்வொரு தெய்வத்தை பார்க்கும்போது நம்ம சின்ன சின்னதாக தான் நான் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வாங்கி வச்சுக்குவேன். ஏன்னா பெருசாக நமக்கு கபோர்டில் வைக்கிற அளவுக்கு நமக்கு இடம் இருக்காது. ஸோ அதனால் வந்து சின்ன சின்னதாக வச்சு நான் வந்து எல்லா சாமியுமே வந்து வேண்டிக்குவேன். இது வந்து என்னுடைய வீடே வந்து என்னுடைய கோவில் மாதிரி தான். எனக்கு வந்து என்னோடய வீட்டில் வந்து நான் சாமி கும்பிட்றது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அடுத்து ஆடி மாதம் ஃபுல்லாகவே நான் வந்து லக்ஷ்மி பூஜா பண்ணுவேன். அந்த வீடியோவும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம எப்படியெல்லாம் நம்ம சாமி கும்பிட்றோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து நல்லபடியாக வீட்டில் வந்து சாமி கும்பிடுங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. ஆடி மாதத்தில் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வரும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அதில் வரமகாலட்சுமி பூஜையும், வரமகாலட்சுமி பூஜை வந்து இங்கே பெங்களூரில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. நம்ம வீட்லேயும் நான் வந்து பார்த்திங்கன்னா வரமகாலட்சுமி பூஜை வந்து ரொம்ப சூப்பராக கொண்டாடுவேன். வரமகாலட்சுமிக்கு நான் என்னெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே டைமில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Keep supporting me. அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.